இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திரு அவையானது ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த திருக்காட்சி பெருவிழா என்பது பண்டைய நாட்களிலே இருந்து கீழைத்திய திருச்சபையிலும் கத்தோலிக்க திருச்சபையிலும் கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு விழாவாக இருக்கிறது. யூதர்கள் தாங்கள் மட்டுமே கடவுளாலே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், கடவுள் மீட்பர் தங்களுக்கு மட்டுமே உரியவர் என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டு வாழ்ந்த அந்த காலப்பகுதியிலே ஆண்டவன் இயேசு பெத்லகேமிலே பிறக்கின்றார். அப்படி பிறந்திருக்கின்றவர்களை பிறந்திருக்கிறவரை காண்பதற்காக கீழே தேசத்திலே இருந்து மூன்று ஞானிகள் அவரை தேடி வந்ததாக சொல்லப்படுகிறது. விண்ணிலே நிகழ்கின்ற மாற்றங்களை வைத்து மண்ணிலே என்ன நடைபெறுகிறது என்பதை இந்த ஞானிகள் நன்றாக கணித்திருந்தார்கள். ஆகவேதான் ஒரு வித்தியாசமான விண்மீன் தோன்றியிருக்கிறதை கண்டு ஏதோ மண்ணிலே ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லி அந்த மாற்றத்தை காண அவர்கள் கீழே தேசத்திலே இருந்து ஜெருசலேமுக்கு அவர்கள் பயணிக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு அவர்கள் பயணிக்கின்ற போது இந்த திருக்காட்சி விழாவிலே மூன்று முக்கியமான நபர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. முதலாவது ஏரோது அரசன். இந்த அரசன் ஞானிகளை ஞானிகள் சந்தித்து யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவரை காண வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற போது பதவி வெறி பிடித்த ஏரோது அரசன் கலங்குகின்றான். ஆகவே தன்னுடைய அரசுக்கு எதிராக ஒரு அரசன் தோன்றிவிட்டான். ஆகவே அவரை இல்லாது ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஞானிகளை அவன் இயேசுவை தேடி கண்டுபிடித்த பிற்பாடு தனக்கு தெரியப்படுத்துமாறு வஞ்சகத்தோடு அவர்களை அனுப்பி வைக்கின்றான். அடுத்தபடியாக நாங்கள் பார்க்கின்றோம் மறைநூல் அறிஞர்கள். இவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இவர்கள் வேத நூல்களை நன்றாக கற்று தேர்ந்து அறிந்தவர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே வேத நூல்களை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். பெத்லகேமிலேதான் இயேசு பிறக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய மூதாதையர்கள் எல்லோரும் பெத்லகேமிலே இருந்தே தான் அவர்கள் வந்தார்கள். சிறப்பாக தாவீது அரசன் பெத்லகேமிலே பிறந்தவர். ஆகவே தாவீது அரசனுடைய வழிமரபிலேதான் மெசியா தோன்றுவார் என்று சொல்லி இறை வாக்குகளிலே மறை நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதை அவர்கள் படித்து அரசனுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். ஆகவே அவர்கள் எதை பற்றியும் அவர்கள் கவலை கொள்ளவில்லை. வேதம் எது சொல்லுகிறதோ அதை அரசனுக்கு அவர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த கீழைத்தேய ஞானிகள் ஆண்டவரை கிறிஸ்துவை காண வேண்டும், யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவரை கண்டு வணங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய பயணத்திலே பல்வேறு விதமான தடைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், சவால்கள் இவற்றை எல்லாவற்றையும் சந்தித்து நாங்கள் எப்படியாவது இயேசுவை காண வேண்டும், மெசியாவை காண வேண்டும் என்ற ஆவலோடு அவர்கள் தேடி அலைந்து கண்டடைகின்றார்கள். ஆகவே இந்த திருக்காட்சி பெருவிழாவானது மீண்டுமாக எங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்று சொன்னால், ஆண்டவன் இயேசு இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட இனத்திற்காகவோ அல்லது மக்களினத்திற்காகவோ அவர் இந்த உலகத்திலே தோன்றவில்லை. மாறாக முழு இன மக்களுக்காகவுமே உலகத்திலே வாழுகிற அனைவருக்காகவுமே அவர் இந்த உலகத்திலே பிறந்தார் என்பதை இந்த விழா மீண்டுமாக எங்களுக்கு ஞாபகமூட்டுகிறது. ஆகவே ஆண்டவருடைய இந்த திருக்காட்சி பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிற போது எங்களுடைய இருக்கின்ற வேற்றுமைகளை நாங்கள் களைந்து ஒற்றுமையாக ஒருவரை ஒருவர் மதித்து வாழுகின்ற இந்த பண்புகளை நாங்கள் உள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அழைப்பு தரப்படுகிறது. ஆகவே நாங்கள் வேற்றுமைகளை மறந்து இனம், மொழி, சாதி இவ்வாறான வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து ஆண்டவன் இயேசு இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து மனிதர்களுக்காகவுமே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவே நாங்கள் இந்த ஞானி ஞானிகள் இயேசுவை தேடி கண்டடைந்ததைப் போல நாங்களும் இயேசுவை தேடி கண்டடைந்து அவற்றை மற்றவர்களுக்கு பரப்புகின்றவர்களாக, அறிவிக்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களால் இயன்ற முயற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும்.